அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டாபிக். மேஷமும் சிம்மமும், அதாவது மேஷராசி மேஷ லக்கணம், சிம்மராசி சிம்ம லக்கணம். இப்போ இரண்டு பேருடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? இப்போ வந்து ஒரு வீட்டில் மேஷராசியில் கணவரோ மனைவியோ, சிம்மராசியில் கணவரோ மனைவியோ இருக்கலாம். இது ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், இப்படி எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் இந்த உறவுகளில் சமீப காலமாக வந்து கருத்து மோதல்கள் அதிகமாக கொடுத்துட்ருக்கு. ஆனால் ரெண்டு ராசியுமே நெருப்பு ராசி, ரெண்டு ராசியுமே ஆண் ராசி. இந்த ரெண்டு ராசியோடைய பவர் பார்த்தீங்கன்னா எது நினைக்கிறாங்களோ அது நடந்துடும், எது நினைக்கிறாங்களோ அது கிடைச்சிரும். அது வந்து திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், எல்லாமே அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ராசி சிம்மமும் மேஷமும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு வந்து சூரியன், மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த சூரியனும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா நெருப்பு நீர், இந்த ரெண்டு நிலையில் இருக்கும். ஆனால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நீராகவும் வேலை செய்யும், நெருப்பாகவும் வேலை செய்யும். இந்த ஒரு பவர்ஃபுல்லான இந்த இரு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று பார்க்கும்போதும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இருக்கும்போதுமே சுயஜாதகத்தில் ரொம்ப அவங்களுக்கு கோவம் வரும், அவங்கள ஈகோ ரொம்ப டச் பண்ணுற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக பேசுகிறதே அவங்களுக்கு ரொம்ப ஈகோ ஆகிடும். அந்த ஒரு விஷயத்தை வந்து அதிகப்படியாக கொடுக்கக்கூடியது இந்த பேட்டர்ன். இப்படிப்பட்ட மேஷமும் சிம்மமும் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, ரொம்ப ஒத்துமையாக இருப்பாங்க. ஆனால் இப்போ அஷ்டம சனியுடைய தாக்கம் ஒரு பக்கம், இவங்களுக்கு விரய சனியுடைய தாக்கம், சனி பகவானுடைய தன்மையால் எந்த சூழ்நிலையும் இருவரும் பிரிவு ஏற்படாமல் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும். நண்பர்களாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், இப்படி எந்த உறவாக இருந்தாலும் அந்த மேஷ சிம்மன்ற கான்செப்டில் இதை வந்து பலப்படுத்துவதற்கு தொடர்ச்சியாக சில செயல்களை செய்யும்போது இதோடைய தன்மை நிலைகள் மாறும். இல்லை ஃபஸ்ட்டு விஷயமா கோவப்படுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும், பிடிவாதத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். கோபமும் பிடிவாதமும் இருக்க இருக்க தன்மை வந்து உங்களுடைய உடல்நிலை மனநிலை பாதிப்பு அதிகம் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ராசிக்குமே ரெண்டு லக்கணத்துக்குமே பார்த்தீங்கன்னா மேஷ சிம்மத்துக்கு ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வெயில் அலைச்சல், கவலைகள், வருத்தங்கள், ரொம்ப ரொம்ப நல்ல நிலையில் இருந்துட்டு இப்போ சமீப காலமாக சில மாதங்களாக சில வருடங்களாக ஒரு சிலவங்களுக்கு ஒரு 5 மாதத்துலேருந்து 2 வருஷமாக, கடந்த 2 வருஷமாக சரியில்லை, சில 5 மாதமாக சரியில்லை, டே பை டே வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு, லைஃப் அவ்வளோதானா அப்படின்ற சந்தேக உணர்வுலாம் வரும். ஆனால் அந்த சந்தேகத்துக்குள்ளே மட்டும் போயிடவே போயிடாதீங்க. ஏன்னா இனிமேல் தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றம் இருக்குது. அக்டோபர் மாதத்துலேருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா துலாமில் இருக்கிறாரு. துலாமில் இருந்து இன்னும் 30 நாட்களுக்கு அப்புறம் விருச்சகத்துக்கு போவார். அந்த விருச்சகத்துக்கு போகும்போது சுகஸ்தானமாக வரக்கூடியது சிம்மத்துக்கு செவ்வாய், மேஷத்துக்கு அது உயிர் ஸ்தானம். அதே மாதிரி 8ஆம் இடமான எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இது வலிமை பெற போகிறாங்க. இது வலிமை பெறும்போது நீங்கள் நினச்ச விஷயம் அத்தனையும் கிடைக்கும். ஆனால் அதுக்கு சில பரிகாரங்கள், சில விதிகளை நீங்கள் செய்யணும். செய்யும்போது நல்ல ரிசல்ட்டை நிச்சயமாக பார்க்கலாம். முதல் விதி, காவல் தெய்வத்தை வழிபடுங்க. காவல் தெய்வமாக இருக்கிறது ஐனாரப்பன், கருப்பசாமி, ஆண் தெய்வமாக இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபடுங்க. ரொம்ப எல்லை சாமி காவல் தெய்வங்களை வழிபடும் போது என்னென்னா தைரியம் கிடைக்கும். மிகப்பெரிய யோகமான விஷயங்கள் அத்தனையும் பெறுவதற்கு தைரியம் மிக முக்கியம். ஏன்னா ஒரு மனுஷன் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி நோக்கி போகிறோன்னா தைரியம் இருந்தால் மட்டும்தான் அந்த வளர்ச்சின்ற விஷயமே இருக்கும். தைரியம் இல்லாமல் இருந்தால் எந்தவித வளர்ச்சியும் ஏற்படாது. அந்த வளர்ச்சி கூட ஏதாவது ஒரு டைம் ரெண்டு டைம் ஏதாவது ஒர்க் அவுட் ஆகலாம். கண்டினியூவாக ஒர்க் ஆகணும்னா தைரியம் வேண்டும். ஒரு சிலருக்கு தைரியம் இல்லாமலே கூட இருக்கிறவங்கள வச்சே காரியத்தை சாதிக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ அதுவும் வந்து அது வந்து ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே செவ்வாய் மிக முதன்மையான கிரகம். அதே மாதிரி சந்திரன் மனோகாரகன். இந்த ரெண்டு நிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் சந்திரனே எடுத்துக்கிட்டிங்கனாலும் சிம்மத்துக்கு அது விரயத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் மேஷத்துக்கு சுகஸ்தானம், வீடு வாகன சொத்துக்களை கொடுக்கக்கூடியது. ஸோ மேஷத்துக்கு அது ரொம்ப ஃபேவரு, சிம்மத்துக்கு கொஞ்சம் விரயத்தை கொடுக்கக்கூடியது. அந்த சந்திரன் மனோகாரகனுடைய நிலையை பலப்படுத்துவதற்கு கடல், குளம், ஏரி இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு மீனுக்கு பொறி போடுங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சூட்சமத்தை எந்த நாட்கள்லாம் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதத்துக்கு எப்படி பார்த்தாலும் 3 நாட்கள் சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு சந்திரன் வந்துடுவார். அந்த 3 நாள் அப்படின்னு பார்க்கும்போது அஸ்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள், அஸ்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள், அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள், திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய நாள். இந்த நாளில் நீங்கள் எப்படியாவது ஏரி, கடல், குளம், ஆறு, எந்தாவது மீன் நீந்தக்கூடிய இடங்களில் போயிட்டு பொறி போடுங்க. இந்த நேரத்தில் இருந்து சந்திரனுடைய தன்மை என்னென்னா தன்னம்பிக்கை கொடுத்துடும். உங்களுக்கு இது வரைக்கும் பார்க்காத ஒரு நபரை நீங்கள் புதுசாக ஒரு நபரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த நபர்கள் மூலம் எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. அப்போ ரொம்ப நாளாக நீங்கள் காத்துட்ருக்கிற ஒரு விஷயம் வேணும்னு நினச்சிட்ருக்கீங்க, அந்த விஷயம் உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகளை கொடுக்கும். இந்த ஒரு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், எது நினைச்சாலும் அது நடந்தே தீரும், கிடைச்சே தீரும். ஏன்னா சந்திரனுடைய தன்மை தான் பலப்படுத்தணும். ஏன்னா அது வந்து அடிக்கடி மாறிட்டே இருக்கும். ஏன்னா நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே அவர் ஒரு நாளில் நகர்ந்துடுவார். ஒரு ஒரு வீட்டுக்குமே அவர் 2.5 நாட்களில் நகர்ந்துடுவார். அப்படி இருக்கும் பொழுது அந்த அந்த பெயர்ச்சி அடிக்கடி மாறிட்டே இருக்கும். ஏன்னா வந்து 9 நட்சத்திரத்துலையுமே அவர் 9 நட்சத்திரத்தையுமே பயணிச்சுட்டே இருப்பார். 9 நட்சத்திரக்குரிய நட்சத்திரத்துக்கு, அதாவது 27 நட்சத்திரம் 9 கிரகங்களுடைய நட்சத்திரம். அப்போ அது பயணம் வந்து சந்திரன் இருக்கும்போது பலமாக இருக்கும். செவ்வாயில் போகும்போது கோபம் அதிகமாக இருக்கும். புதனில் போகும்போது டபுள் கேம் ஆட வைக்கும். இதே ராகு மேலே போகும்போது யாரையும் ஏமாத்தலாமான்னு நினைக்கும். கேது மேலே போகும்போது விராக்தியாக இருக்க வைக்கும். சனி பகவான் மேலே போகும்போது தாமத தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு அந்த நட்சத்திரத்துக்கும் போகும்போது அதோட செயல்பாடு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கும்போது வெற்றியை கொடுத்து விடும். அந்த நாளில் குளத்தில் மீனுக்கு பொறி போடுவது நல்ல பலன். அடுத்தது மிக முக்கியமான சூட்சமே இதுதான். இது ஒவ்வொரு நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணணும். இன்னொன்று, நீங்கள் ஒரு பேப்பரில் என்ன வேணுமோ அதை எழுதுங்க. எழுதிட்டு ஒரு பாட்டிலில் போடுங்க, தண்ணி பிடிச்சி வைங்க. அந்த தண்ணியை குளத்துலேயோ பீச்சிலேயோ கடற்கரையிலையோ ஏதாவது ஒரு நீர்நிலையில் அந்த தண்ணியை ஊற்றுங்க. அந்த பேப்பருமே அதில் போட்டுருங்க. பேப்பர் வந்து கரைஞ்சிரும், அதனால எந்த வித பாதிப்பு யாருக்கும் கிடையாது. ஒரு சிறிய பேப்பரில் என்ன வேணுமோ, பணம் வேணுமா, திருமண வாழ்க்கை அமையணுமா, உங்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையணுமா, நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நண்பர்கள் கிடைக்கணுமா, நல்ல வாழ்க்கை அமையணுமா, நல்ல தொழிலில் வெற்றி அடையணுமா, வேலை கிடைக்கணுமா, எப்படி எதுவாக இருந்தாலும் முழு மனதோடு இதை எழுதி அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். 100% உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது அவ்வளோ அற்புதமான ஒரு சூட்சமம். இந்த ரகசியம் அவ்வளோ சிறப்பான விஷயம், உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த நாளில் அடுத்தது மூணாவது விஷயம், யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு அன்னதானம் பண்ணிவிடுங்க. ஒரு நபருக்கு சாப்பாடோ ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டோ ஏதோ உங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுங்க. ஆனால் முழு மனதோட சந்தோஷமான மனநிலையில் வாங்கி தரணும். எப்படி வாங்கணும்னா, ஒரு கடையில் போய் பிஸ்கெட் வாங்குறீங்க, இல்லை ஒரு கடையில் போய்ட்டு சாப்பாடு வாங்குறீங்க, ஒரு தயிர் சாதம் வாங்குறீங்க, இல்லை ஒரு லெமன் சாதம், ஏதோ ஒன்று வாங்குறீங்க. வாங்கும்போது இன்னும் இந்த உணவை சாப்பிட்ற அவர் சந்தோஷமாக இருக்கணும், அவர் நல்லா இருக்கணும், அவருக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு மன மகிழ்ச்சியை சொல்லி வாங்கி அதை கொடுக்கும்போது அதை சாப்பிட்ட உடனே அந்த நபர் போய் 2-3 பேர்கிட்ட சொல்லுவார், அங்கே ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு பாருங்க சாப்பாடு, செம்ம டேஸ்ட்டு, சான்ஸே இல்லை, என் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு சாப்பாடை சாப்பிட்டதே இல்லை. அதை சொல்லும் போது அந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா, அவர் 5 பேர்கிட்ட சொன்னாலும் அதோட எனர்ஜி லெவல் ரொம்ப அதிகமாகிடும், பிரபஞ்சத்திடம் சென்றடைந்து விடும். இப்போ நவகிரகமே சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி கெட்டு போச்சு, லக்கணம் பாதிப்படைஞ்சு போச்சு, வக்கரமாகி போச்சு, நீச கிரகத்தோட கூடிடுச்சு, வலு இழந்துருச்சு, தசை வந்து ஆகாத தசை நடக்குது, 8க்குரிய தசை நடக்குது, 12க்குரிய தசை நடக்குது, 6க்குரிய தசை நடக்குது, இப்படி பல்வேறு விதமான வலி வேதனைகள் இருந்தாலும் அதை அனைத்தையும் சரி செய்து மிகப்பெரிய உச்சபட்ச உயர்வான வாழ்க்கையை வாழ்வதற்கான அத்தனை சூழ்நிலைகளும் அத்தனை விஷயங்களும் இறைவன் உங்களுக்கு கொடுத்து விடுவார். பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்து விடும். விரய சனின்றது விஷயமே வேலை செய்யாது, அஷ்டம சனின்றது வேலை செய்யாது. சனி பகவானே உங்கள் நண்பராக மாறிவிடுவார், உங்களுக்கு நல்லதை செய்ய தொடங்கிவிடுவார். என்னங்க, தேவகுருவார் கூடிய மேஷத்துக்கும் சிம்மத்துக்கும் சனி பகவான் முதன்மையான கெடுதல் செய்யக்கூடியவர், எப்படிங்க நல்லது செய்வார்?
சனி பகவானை நண்பராக மாற்றுவதற்கு எள்ளு கலந்த தயிர் சாதத்தை எள்ளு தயிரில் கலந்து அந்த சாதத்தை காகத்துக்கு வைங்க. காகம் சாப்பிட சாப்பிட தன்மைகள் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உங்களுடைய எனர்ஜி லெவல் அதிகமாகிட்டே போகும். ரொம்ப ரொம்ப பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த எனர்ஜி லெவல், இந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை நான் பார்த்ததே இல்லையே. ஆமாம், நல்லது நடக்குது, எல்லாமே மாறுது. உடனே கடன் அடைக்க முடியலையா, கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்பு டக்கு டக்கு டக்குன்னு பணம் வரும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவு, ஒரு நீண்ட நாள் தொந்தரவு இருக்கா, சரியாகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. துரோகத்தால் பல லட்சம் பல கோடி இழந்துட்டீங்க, நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, நல்ல உறவுகள் கிடைப்பாங்க. உங்களை வழி நடத்துவதற்கும் உங்களை கரெக்டான பாதையில் கொண்டு போவதற்கு நல்ல குணாதிசயம் படைத்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் வருவார்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி மிக மிக உயர்வான வாழ்க்கையை நீங்கள் பெறுவதற்கான அத்தனை சூழ்நிலைகளும் சூட்சம ரகசியங்கள் ஒவ்வொன்றாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு கதவுகளும் திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு கதவுகள் திறக்கப்பட திறக்கப்பட அடுத்தடுத்து நம்ம உச்சபட்ச ஒரு உயர்வான வாழ்க்கையை வாழ போகிறோம் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். எதிர்மறை விஷயமே உங்களை விட்டு நெருங்காது. சில பேர் வந்து ஒரு செய்வினை வச்சுட்டாங்களோ, அவங்களுடைய கண் திருஷ்டி நம்மளை பாதிக்குது, அவங்களுடைய எண்ணங்கள் பாதிக்குது, இதெல்லாம் எதுவுமே நடக்காது. இன்னொரு விஷயம், இந்த விஷயத்த சொல்கிறத தவிர்த்தாதான் இந்த நான் சொல்கிற இந்த பேட்டர்னே உங்களுக்கு வேலை செஞ்சு சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா இப்போ புதன் உச்ச பலத்தில் இருக்கிறாரு. உச்ச பலத்தில் இருக்கும்போது மேஷத்துக்கு கடனை ஏற்படுத்துது, இன்னொரு பக்கம் கடனை வாங்க வைக்குது. ஆனால் கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். அதை கிளியர் பண்ணிடணும், திரும்பி வாங்குறதை தவிர்த்துக்கணும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வரும். 10 லட்ச ரூபா கடன் இருக்குது, 5 லட்ச ரூபா கைக்கு வரும், கடனை அடைச்சிடணும். இந்த 5 லட்சத்தை தொழில் பண்ண போகிறோன்னு பண்ணாதீங்க, அது வேணாம், இந்த டைமுக்கு வேணாம், அதை கிளியர் பண்ணிவிடுங்க. ஏன்னா கடனை மட்டும் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா சூப்பர் ஆகிடுவீங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பணம் வரும். ஏன்னா 2க்கு 11க்குரியவர் 2ல் ஓவர் பவரில் இருக்கார். ஒரு பெரிய பணம் கைக்கு வரும். அப்போ மேஷ சிம்மத்துடைய காம்பினேஷன், கணவன் மனைவி, நண்பர்கள், உறவுகள் எல்லாரும் ஒத்துமையாக இருப்பாங்க, எல்லாமே நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை, வாக்குவாதம் ஈடுபட்டு இருக்கு, ஒரு போன மாதம்லாம் பெரிய பிரச்சனை, பெரிய வலிகள், இது எல்லாம் இந்த மாதத்தோட கிளியர் ஆகிடும். அடுத்த மாதத்துலேருந்து கிளியர் ஆகிடும். அடுத்த மாதத்துலேருந்து அவங்களே அவங்க நல்லா பேசுவாங்க. சரி நண்பா, தெரியாமல் பேசிட்டேன், அந்த டைமில் என்ன அறியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இறங்கி வந்து மன்னிப்பு கேட்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க தொடங்கிவிடும். நேர்மறை சக்தி உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு கொடுத்து விடுவார். பிரகாசமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, இயற்கையாக இது வரைக்கும் உங்களுக்கு நடந்த நிகழ்வுகள், கணவன் மனைவி பிரிந்திருக்கக்கூடிய நிலை, திருமணம் சார்ந்த விஷயங்கள பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் இல்லாத நிலை, இது எல்லாமே டோட்டலாக மாறும். 10 வருஷமாக தான் குழந்தை இல்லை, குழந்தை பிறக்க குழந்தை பாக்கியம் ஏற்படுத்திடுச்சு, இறைவன் ஏற்படுத்தி கொடுத்துட்டார்.
சில விஷயங்கள் அப்படியே அது அது வந்து ஏற்படுத்தி மேஜிக் மாதிரி நடக்கும். சில சில விஷயங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், அது முழு மனதோடு செய்யணும். அந்த செயலை செய்ய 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 உங்களுக்கு வாழ்க்கையுடைய உச்சபட்ச சந்தோஷத்தை பெறுவதற்கும் சூழ்நிலைகள் இறைவன் கொடுத்து விடுவார். நேர்மறை சக்தியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்றால் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உங்கள் கைவசம். இப்போ நீங்கள் காகத்துக்கு எள்ளு கலந்த தயிர் சாதம் வைக்கும்போது உங்கள் மனசில் என்ன நினைக்கணும்னா, சனி பகவான் எனக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுக்க போகிறாரு, புது மாற்றத்தை கொடுக்க போகிறாரு, நல்ல விஷயங்களை ஏற்படுத்த போகிறாரு, நல்லது தான் நடக்க போகுது. அந்த நல்லதால் நான் 4 பேருக்கு நல்லதை செய்வேன், நல்ல நிலைக்கு போக போகிறேன். இந்த பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் தான் நீங்கள் அதை பண்ணணும். நல்லது நடக்க போகுது, அந்த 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 எண்ணம் நினைக்க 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 நினச்சிட்டு அந்த காகத்தை வைக்கும்போது, காகம் சாப்பிடும்போது உங்களுக்கு மனநிறைவு அதிகமாக ஏற்படுது, சந்தோஷங்கள் அதிகமாக கிடைக்கிது. மிகப்பெரிய ஏற்றத்துக்கு போவதற்கான வழி வாய்ப்பு அன்று மாலையே அன்று காலையே உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் அடுத்தடுத்து நிகழ்ந்துகிட்டே இருக்கும். அந்த ஃபீல் அப்படியே இருக்கணும். வீட்டில் அம்மா திட்டலாம், அப்பா திட்டலாம், கணவர் திட்டலாம், மனைவி திட்டலாம், சகோதரர் திட்டலாம், எது திட்டினாலும் நீங்கள் உடனே ரியாக்ட் பண்ணிட்டே கூடாது. டப்புன்னு மனசு விட்டு போகுது பார்த்தீங்களா? அப்படி விட்டு போச்சுனாலே அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான அத்தனை தடைகளும் நீங்களே உருவாக்கிக்கிறீங்கன்னு அர்த்தம். மனசு விட்டு போகிற மாதிரியான சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் மாட்டிக்காதீங்க. நீங்கள் ராஜயோக வாழ்க்கை வாழ்வதற்காக இந்த உலகிற்கு வந்திருக்கிறீர்கள். இந்த காணொலியை முழுமையாக நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை உள்வாங்கி இதை முழுமையாக பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி மிகப்பெரிய சந்தோஷத்தை பெறுவதற்கான அத்தனை சூழ்நிலைகளும் இறைவன் உங்களுக்கு கொடுக்க தொடங்கி விடுவார். நீங்கள் நல்லா இருப்பீங்க. நல்ல விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. புதனுடைய நகர்வும் கேது ராகுவுடைய நகர்வும் சிறப்பான நிலை. சிம்மத்தில் கேது இருக்கிறார். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். ஏன்னா சந்திரன் அங்கே இருக்கிறார். ஸோ அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். யார் பூர நட்சத்திரம் கண்டிப்பாக பார்த்துக்கணும். மக நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சம் கவனமாக தான் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து உத்திரம் அப்பாவை நல்லா பார்த்துக்கணும். இதே வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. ராகுலாம் நல்லா தான் இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறார், கேது 5ஆம் இடத்துல இருக்கிறார். முதல் குழந்தையை மட்டும் நல்லா பார்த்துக்கணும் மேஷம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு டோட்டலாக பாசிட்டிவ்ல கொண்டு போயிடும். நவகிரகங்களும் உங்களுக்கு நண்பர், உங்களுக்கு நல்லது செய்வதற்காக வந்திருக்கிறார். மிகப்பெரிய ஏற்றத்தை பார்ப்பதற்காக இந்த உலகிற்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். ரொம்ப முக்கியமாக குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. சில பேர் போக முடியலன்னா குலதெய்வத்தை நினச்சிக்கிங்க. சில குலதெய்வமே கோவத்தில் இருக்குன்னு சில பேர் ஜோதிடர்கள்ட்ட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இல்லை மனசுக்குள்ளே நினைக்கிறாலும் மன்னிப்பு கேளுங்க. அந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய மெத்தட் தினசரி இரவு தூங்கும்போது மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் தூங்குங்க. அதை எழுத்து வடிவத்தில் கேளுங்க. கரெக்டாக ஒரு 10 டைம் எழுதுங்க, மன்னிப்பு கேளுங்க. இது எழுதும்போது அந்த எனர்ஜி லெவல் உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். நைட்டு கனவுலையும் வருவாங்க, இனிமேல் நீ நல்லா இருப்பன்ற அந்த வார்த்தையை குலதெய்வம் சொல்லும். சொன்ன பிறகு பாருங்கள், வேறு லெவலில் நீங்கள் போயிடுவீங்க. மிகப்பெரிய யோகமான ஒரு வாழ்க்கைக்கான அத்தனை வழிகளும் வாய்ப்புகளும் வரும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மனிதர் வருவாங்க. அவங்க உங்கள் வாழ்க்கையே மாற்றுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்கள் சந்திப்பீர்கள். அதுக்காக எல்லாரும் பிளைண்டாக நம்பிடாதீங்க. ஏன்னா 100 பேரில் 99 பேர் எப்படி வேணா இருக்கலாம். ஒருத்தவங்க உங்கள் வாழ்க்கையை மாற்றுறவங்களா இருப்பாங்க. அந்த நபரை எந்த சூழ்நிலையும் தூக்கி எறிஞ்சிடாதீங்க, வெறுத்துடாதீங்க, வார்த்தைகளை விட்டுடாதீங்க. இதுக்கு முன்னாடி விட்டுருந்தாலும் மனதளவில் மன்னிப்பு கேட்டுகிட்டே இருங்க. எல்லாமே சரியாயிடும், எல்லா விஷயங்களும் மாறிடும். ஏன்னா மேஷம் வந்து முருகருடைய லக்கணம் ராசி, மிகப்பெரிய யோகமானது. சிம்மம் பொறுத்த வரைக்கும் சிவபகம் சிவன். மேஷத்தில் பிறந்தவங்க முருகரை வழிபடுங்க, சிம்மத்தில் பிறந்தவங்க சிவனை வழிபடுங்க. ரெண்டு பேருமே ரெண்டுமே வழிபடலாம். மிகப்பெரிய ஒரு எனர்ஜி லெவல் உங்களுக்கு அதிகமாகும். மிகப்பெரிய ஏற்றத்தை பார்ப்பீங்க. சில பேர் நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை கூட இல்லாமல் இருப்பாங்க, கோயிலுக்கு போகாமல் இருப்பாங்க. அவங்க மனதளவுலையாவது நினைங்க, பிரபஞ்சத்தை நினைங்க. பிரபஞ்சம் நீங்கள் என் கூட இருக்கீங்க, எனக்கு நல்லது தான் நடக்கும், நான் நல்லது தான் நினைக்கிறேன், இந்த வார்த்தையாவது அடிக்கடி சொல்லிட்டே இருங்க. இதை சொல்ல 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 எனர்ஜி லெவல் அதிகமாகிட்டே போகும். உங்களுக்கான வாய்ப்பு வழிகள் அத்தனை கதவுகளும் அத்தனை விஷயங்களும் ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்பட போகிறது. பெரும் வெற்றியை அடையப் போகிறீர்கள், பெரும் மகிழ்ச்சியை நீங்கள் பெறப்போகிறீர்கள், மிக உயர்வான வாழ்க்கையை நீங்கள் வாழப்போகிறீர்கள். இனி நீங்கள் தொட்டது எல்லாம் வெற்றி, நிரந்தரம் சந்தோஷத்தை பெறுவீர்கள். இதுக்கிடையே நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்கள் வீட்டு அருகே நல்ல ஜோதிடர்கள் இருப்பாங்க, அங்கேயே கூட நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த சேனல் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.